அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வார ஜும்ஆ உரையினுடைய சுருக்கம், குடும்ப பிரச்சனைகளும் இஸ்லாம் அதற்கு கூறக்கூடிய தீர்வுகளும். சமீப காலமாகவே குடும்பங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ரொம்ப அதிகமான முறையில விவாகரத்துல போய் நிக்கிற அளவுக்கு குடும்பத்தினுடைய பிரச்சனைகள் இருக்கு. இதுல என்ன ஒரு விஷயம்னா, பெற்றோர்கள் பார்த்து திருமணம் செய்து வைக்கக்கூடிய அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் சரி, அதுவும் விவாகரத்து கேட்டு நிக்கிறாங்க. இவர்களாகவே காதலித்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அவர்களுடைய காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, அதற்கும் விவாகரத்து கேட்டு நிக்கிறாங்க. அதிகமானவர்கள் அதிகமானவர்கள் பிரிவதுதான் இதற்கு ஒரே தீர்வு என்று பிரிந்து விடக்கூடிய ஒரு ஆர்வம் காட்டக்கூடிய நிலையில் இருக்கின்றார்கள் என்றால் மார்க்கத்தினுடைய புரிதல்கள் அவர்களிடத்தில் சரியான முறையில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மார்க்கத்தை பொறுத்தவரை எல்லா விஷயங்களுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் இஸ்லாம் தீர்வை மிகவும் அழகான முறையில் ஆணித்தனமான முறையில் கூறுகின்றது. குடும்பம் சார்ந்த, கணவன் மனைவி சார்ந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாக அதிகமான தீர்வுகள், அழகான தீர்வுகள், கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்க வேண்டிய விஷயங்கள், இதையெல்லாம் இஸ்லாம் மிகவும் தெளிவாக கூறுது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் சமீப காலத்தில் அதிகமான முறையில் விவாகரத்து, தலாக் வேண்டும் என்று இருவர்களும் சரிக்கு சமம் நின்று பிரியக்கூடிய விஷயங்கள் எதனால அப்படின்னு பார்க்கக்கூடிய பார்க்கும் பொழுது அதுல இருக்கக்கூடிய காரணம் என்னன்னா, இருவர்களுக்கு மத்தியிலும் மார்க்கத்தினுடைய தெளிவு இல்லை. அந்த இரண்டு வீட்டார்களுக்கு மத்தியிலும் மார்க்கத்தின் தெளிவு இல்லை. ஒரு கணவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிகாட்டுதல்கள் இருந்தும் கூட அந்த ஆணுக்கு அதனுடைய புரிதல் இல்லை. ஒரு பெண் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், கணவனிடத்தில் எப்படி இருக்க வேண்டும், அவர்கள் வீட்டார்களிடத்தில் எப்படி இருக்க வேண்டும், அவளுடைய பொறுப்பு கடமைகள் என்ன அப்படின்றது அந்த பெண்ணுக்கு மார்க்கம் சார்ந்த ஞானங்கள் இல்லை. இதுதான் இதற்கான காரணம். விட்டு கொடுத்து வாழக்கூடிய நிலை இல்லை. கணவனுடைய கண்ணியத்தை பேண வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த நிலை ஒரு பெண்ணுக்கு இல்லை. ஒரு பெண் அவளுடைய கண்ணியம் என்ன, அவளை எந்த இடத்துல எல்லாம் கண்ணியப்படுத்தணும், அவளை எந்த இடத்துல எல்லாம் அவளுடைய கண்ணியத்தை பேணணும், பாதுகாக்கணும் என்ற அந்த நிலை ஒரு ஆணுக்கு, கணவனுக்கு இல்லை. இது எல்லாம் இல்லாமல் போவதனுடைய விளைவு ஈகோ அவர்கள் இருவர்களுக்கு மத்தியிலும் தலைவிரித்தாடுகின்றது. ஈகோ தான் பிரிவதற்கு உண்டான ஒரு முதல் காரணமா இருக்கு. ரெண்டு பேருக்கும் நடுவுல சண்டை சச்சரவு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா யார் ஃபர்ஸ்ட் போய் பேசுறது அப்படின்ற அந்த ஈகோ ரெண்டு பேர் இடத்துலயும் இருக்கும்.
அவளா வந்து பேசட்டும் அப்படின்னு இவரு, அவரா வந்து பேசட்டும் அப்படின்னு அவங்க, இந்த மாதிரி இடத்துல இவர்களுக்கு மத்தியில் ஈகோவை கொண்டு ஒரு பெரும் பிரிவுதல் ஏற்படக்கூடிய ஒரு சூழல்கள் தள்ளப்பட்டிருக்கு. அப்ப சண்டை, சச்சரவு, மனஸ்தாபங்கள் இதெல்லாம் கணவன் மனைவிக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய சகஜமான விஷயங்கள் தான். மனைவி கணவனின் மீது கோபப்படுவதும் கணவன் மனைவி மீது கோபப்படுவதும் இயல்பான ஒன்றுதான். ஆனால் அதை எப்படி சரி செய்வது, சரி கட்டுவது என்ற அந்த ஒரு புரிதல்கள் இருந்துவிட்டால் இந்த பிரச்சனை பெரிதாகுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. எத்தனையோ தம்பதியர்கள் குழந்தைகள் பெற்றெடுத்து குழந்தைகள் வளர்ந்து ஆளானதற்கு பின்னாலும் கூட விவாகரத்து கேட்டு நிற்கின்றார்கள். இப்ப இந்த மாதிரி நிலைமைகளை உள்ளவங்களுக்கு இடத்துல இருக்கக்கூடிய அந்த புரிதல்கள் சரியான முறையில் இல்லாததினால் அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாகுது. இந்த இடத்துல அந்த பெற்றோர்களுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாகுது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு, ஒரு பெரும் எடுத்துக்காட்டு. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுக்கு ரெண்டு தோழர்கள், ரெண்டு சஹாபாக்களை கூட்டிட்டு வராங்க விருந்துக்காக. வந்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த இரு தோழர்களும் உக்காந்துருக்காங்க. உள்ள ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அந்த விருந்தாளிகளுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் விருந்து ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில என்ன நடக்குது அப்படின்னா, பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய நபி அவர்களுடைய இன்னொரு மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுல இருந்து ஒரு உணவு தட்டு வருது. ஒருத்தர் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுல இருந்து இந்த உணவு உங்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வாங்கி வச்சுட்டு தன்னுடைய தோழர்களை பார்த்து சொல்றாங்க, இன்னைக்கு நமக்கு ரெண்டு விருந்து அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு விருந்துன்றது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அர்த்தத்துல சொல்றாங்கன்னா, ஒண்ணு ஆயிஷா ரலியல்லாஹு தனக்காக விருந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த விருந்து, இன்னொரு மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுல இருந்து வந்த அந்த உணவு. இத குறிப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னைக்கு நமக்கு ரெண்டு விருந்து அப்படின்னு சொல்லும் பொழுது உள்ள இருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஒரு கோபம், நம்ம வீட்டுக்கு தானே விருந்துக்கு வந்திருக்காங்க, அப்படி இருக்கும் பொழுது வேறொரு மனைவி வீட்டுல இருந்து வந்த உணவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருந்துக்காக எடுத்துக்கிறோம்னு சொல்லி சொல்றாங்களே, நம்ம இவங்களுக்காக மெனக்கட்டு சமைச்சுக்கிட்டு இருக்கோமே, அப்படி இருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உணவை ஏத்துக்கிட்டாங்களே அப்படின்ற அந்த ஒரு ஆதங்கத்துல உள்ள என்ன செய்யறாங்க, பாத்திரங்களை கொஞ்சம் வேகமா உருட்டுறாங்க, பாத்திரங்களை கீழே போடுறாங்க, அந்த சத்தங்கள் கேக்குது. இதை கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நம்ம சொன்ன வார்த்தையை வச்சு கோபப்படுறாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடனே தன்னுடைய தோழர்களிடத்துல சொல்றாங்க, உங்களுடைய தாய் கோபப்படுறாங்க, அவங்களுடைய வீட்டுல விருந்துக்காக நம்ம வந்துட்டு வேறு ஒருவருடைய வேறு ஒருத்தங்களுடைய விருந்தை நம்ம வந்து இந்த இடத்துல ஏத்துக்கிறோம்னு சொல்லும் பொழுது அவங்க கோபப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் அந்த ரெண்டு பேரும் விருந்து உண்றாங்க. அதுக்கப்புறம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ரெண்டு விருந்தாளிகளையும் வழி அனுப்பிடுறாங்க. வழி அனுப்பிட்டு மீண்டும் வீட்டுக்குள்ள வந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு இடத்துல கண்டிக்கிறாங்க. என்ன ஆயிஷா, உங்களுக்கு தான் கோவப்பட தெரியுமா? உங்களுக்கு தான் கோவப்பட தெரியுமா? நான் கோவப்பட்டா என்ன ஆகும் தெரியுமா? நான் கோவப்பட்டா என்ன ஆகும் தெரியுமா? உங்களுடைய கோபத்தை நீங்க இப்படி வெளிப்படுத்துறீங்களே, நான் கோவப்பட்டா என்ன ஆகும் தெரியுமா? இந்த மாதிரி கோபம் கொள்ளாதீங்க, இந்த மாதிரி கோபமான முறையில் நடந்து கொள்ளாதீங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு சின்னதா கண்டிக்கிறாங்க. இந்த இடத்துல நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்திருந்தால் அந்த தோழர்களுக்கு முன்பாகவே ஆயிஷா ரலியல்லாஹு கண்டிச்சிருக்க முடியும். அந்த ரெண்டு தோழர்கள் விருந்துக்கு வந்த ரெண்டு தோழர்கள் உட்கார்ந்திருக்கும் பொழுதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு கண்டிச்சிருக்க முடியும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கண்டிக்கல. காரணம் என்ன அப்படின்னா, மனைவியினுடைய கண்ணியம் அப்படின்ற ஒண்ணு இருக்கு. மனைவியை யாரும் இல்லாத பொழுது அவளை கண்டிக்க வேண்டும். அவளுடைய குறைகள், அவளது தவறுகள், இதை யாரும் இல்லாத போது தனிமையில் சொல்ல வேண்டும் என்ற இந்த அழகான நடைமுறையை ஆண் குலத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் ஆயிஷா ரலியல்லாஹை கொண்டு மனைவிமார்கள் பெண்களுக்கு ஒரு செய்தியையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது போன்ற விஷயங்களுக்கு தேவையில்லாம நீங்க கோவப்படுவதும் உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துவதும் தவறு என்ற இந்த ஒரு அழகான செய்தியை இந்த ஒரு நிகழ்வின் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம். ஆக தம்பதியர்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்கள், கசப்புக்கள் இவைகளெல்லாம் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். இருப்பதுதான் சுவாரஸ்யம். அது இருப்பதை கொண்டு தான் அன்பு அவர்களுக்கு மத்தியில் அதிகரிக்கும். யார் ஃபர்ஸ்ட் வந்து பேசுறது? நம்ம தப்பே செய்யல, நம்ம ஏன் போய் பேசணும்? அவர் தானே தப்பு செஞ்சாரு, அவர் வந்து சாரி சொல்லட்டும், நம்ம ஏன் அவகிட்ட போய் பேசணும், அவ வந்து பேசட்டும் அப்படின்ற இந்த ஈகோ இவர்களது பிரிவுக்கு ஒரு பெரும் காரணமாக அது அமைந்துவிடும். அதனால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன மன வருத்தங்கள், கஷ்டங்கள் இவைகளை கொண்டு மிகவும் லேசாக சுலபமாக கடந்து விட வேண்டும். ரெண்டே விஷயம்தான். சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது இருந்தா, ஏதாவது ஏற்பட்டா, ஏதாவது அவங்க சொல்ல இல்ல நம்ம சொல்ல அப்படி இருந்தா சரி விடு அப்படின்னு போயிடணும். கொஞ்சம் பெரிய பிரச்சனை, பெரிய மனஸ்தாபம் அப்படின்னு ஏற்பட்டுக்கிட்டு இருந்தா சாரி விடு, சரி விடு, சாரி விடு, இந்த ரெண்டு வார்த்தைகளை கொண்டு அந்த பிரச்சனையை சுமூகமான முறையில் நாம் கடந்து சென்று விட வேண்டும். அல்லாஹு தாலா வாழக்கூடிய தம்பதிகளுக்கு மத்தியில் நல்ல ஒற்றுமையையும் மன இணக்கத்தையும் அல்லாஹு தாலா தந்த அருள் புரிந்து இது போன்று விவகாரத்து இது போன்று டைவர்ஸ் ஏற்படக்கூடிய நிகழ்வில் இருந்து அல்லாஹு தாலா அது போன்ற தம்பதிகளை காப்பாற்ற அருள் புரிவானாக. ஆஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.